வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில தேதி 29/6/2024 அன்று சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச நவமி அன்று சனி வக்கரச்சனியாக பயிற்சியாக போகிறார். இந்த வக்கரச்சனி நடக்கும் பொழுது 12 ராசிக்காரங்களுக்கும் வக்கரச்சனி மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கோச்சார சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக இருப்பார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தனித்துவமாக சனி செயல்படுவார். அப்போ சனியோட இயல்பான குணங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கு மாறுபாடான குணத்தோடு சனி இயங்குறதுனால தான் வக்கரச்சனி காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி 12 ராசிக்காரங்களும் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடக்கலை அப்படின்னா இந்த வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு சம்பவங்களை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு தான் தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணான்னு பார்க்குறோம். அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த வக்கரச்சனி காலகட்டத்தில் ஏற்றத்தையோ இறக்கத்தையோ ஒருத்தர் கணிக்க முடியுமே தவிர உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூச்சாரமோ நடக்கலை அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. பயப்பட தேவையே இல்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிடலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணம் நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வக்கரச்சனினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வக்கரச்சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வக்கரச்சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார்னு கண்டுபிடிக்க முடியுங்க. உதாரணமாக சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள்னால எல்லா கிரகங்களும் சூரியனோட கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சூரியனுக்கு அருகாமையிலே புதன், புதனுக்கு அருகாமையிலே சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி, பூமிக்கு அருகாமையில் செவ்வாய், செவ்வாய்க்கு அருகாமையில் குரு, குருவுக்கு அருகாமையில் சனி அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி சுற்றக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறதுனால இவர் சுற்றுப்பாதையை முடிக்கிறதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் பூமிக்கு அவ்வளோ வருடம் எடுத்துக்காது. சனிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்குதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் மட்டுமே எடுத்துக்கும். பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கனால பூமி இங்கே இருக்கும் பொழுது சனி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக சூரியனோட நீள்வட்ட பாதையை கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னோக்கி நகர நகர பூமிக்கு பின்னாடி சனி இருக்கிற மாதிரி, குரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இந்த காலகட்டத்தை தான் வக்கர காலம்னு சொல்கிறோம். அந்த வக்கர காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 29/6/2024 15/11/2024 வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக தான் இருக்கும். அப்போது பூமி முன்னோக்கி நகரும் பொழுது நம்மளோட பார்வைக்கு தான் பின்னோக்கி சனியோ குருவோ நகர மாதிரி தெரியுமே தவிர எந்த காலத்துலேயுமே குருவோ சனியோ செவ்வாயோ வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் பின்னோக்கி நகராது. உதாரணமாக சூரியன் மிகப்பெரிய மரமாக கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மரத்தில் பக்கத்துலேயே ஒரு கயிறு, 2 அடி ஒரு கயிறில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி போட்டுருக்கீங்கன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் அந்த மரத்தை சுற்றி வந்துடும். ஆனால் அந்த மரத்திலிருந்து ஒரு 100 அடி தூரம் தள்ளி ஒரு எருமாட்டை கட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எருமாடை சுற்றி வர்றதுக்கான காலங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆட்டுக்குட்டி அந்த மரத்தை சுற்றி வரக்கூடிய அதே நேரத்துக்குள்ளே இந்த எருமை மாடுங்கிறது கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்துருக்கும். அதுபோல் சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு 12 டிகிரி தான் சனி நகர்ந்திருக்கும். 360 டிகிரியை பூமி சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு வருடத்துக்குள்ளே 12 டிகிரிக்குள்ளே தான் சனி நகர்ந்திருப்பார். ஆட்டுக்குட்டி இங்கிருந்து மரத்தை தாண்டி முன்னோக்கி போகும் பொழுது எருமை மாடை ஜெயிச்சதாக கற்பனை பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி முன்னோக்கி வரும் பொழுது இந்த எருமை மாடு தனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். உண்மையாலுமே சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா கிரகங்களும் பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியும். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கிது, ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா கூட ஏத்தாப்புல இருக்க ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? அதே போல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து பயணிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியுமே தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது. அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட கதிர்வீச்சுக்கு அப்பால் இருக்கிறனால தனித்துவமாக செயல்படும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பலன்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வக்கரச்சனிங்கிற காலம் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால் தானே வக்கரச்சனின்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் ஜாதகங்களை கணிச்சு பார்த்துட்ருக்குறோம். இது சூரிய மைய கோட்பாடு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம சூரியனும் பூமியும் மாற்றி போட்டுவிட்டோம். அப்போ இந்த பூமின்னு சொல்கிறது எல்லாமே சூரியன்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்கறதுனால சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் ஒன்றா இருக்கிறனால நம்ம ரெண்டையும் மாற்றி வச்சு பார்க்குறோம், ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் எங்கே வேறுபடுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சூரியன் அடிப்படையாக வச்சு பார்க்கல. இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டு, இங்கே இருக்கக்கூடிய பூமி தூக்கி அங்கே போட்டு பூமி மைய கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் சூரிய மைய கோட்பாட்டுக்கும் பூமி மைய கோட்பாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இடைப்பட்ட தூரங்கிறது ஒரே தூரம் தான். நம்ம கணித சமன்பாடு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் பூமின்னு சொல்கிற அத்தனை விஷயம் சூரியன் புரிஞ்சுக்குங்க, சூரியன் சொல்கிற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணிதம்ங்கிறது ஈஸியாக உங்களுக்குள்ளே போயிடும். அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் ஒவ்வொரு டிகிரியும் நகருது நகருது நகருதுன்னு சொல்கிற அத்தனை விஷயமே பூமி தான் நகர்ந்துட்டுருக்கு. அப்போ உண்மையாலுமே கோச்சாரத்தில் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலங்கிறது பூமி தான் விலகி செல்லக்கூடிய காலம். அப்போ சனியை விட்டு பூமி ரொம்ப விலகி போகும் பொழுது சனியுடைய கதிர்வீச்சு பூர்ணத்துவமாக அந்த பூமிக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். இந்த 140 நாட்களுக்கு சனியுடைய தாக்கம் வக்கரமாகி பூமிக்கு கிடைக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கு வக்கரச்சனி மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. கடந்த ஒரு வருடமாக தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் முயற்சி, முன்னேற்றம், தைரியம் இளைய சகோதரஸ்தானத்தில் இருக்கிறதுனால முயற்சியை கெடுத்து, முன்னேற்றத்தை கெடுத்து, தைரியத்தை கெடுத்து எல்லா விஷயத்தையும் சதைச்சிருப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாகவோ உச்சமாக இருக்கும் பொழுது சர்வநாசத்தை கொடுப்பார். அப்போ சனி 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடத்தை சனி பார்த்ததுனால இந்த இடத்துல எல்லாம் சர்வநாசத்தை ஏற்படுத்தியிருப்பார். அப்போ 5ஆம் இடங்கிறது புத்திர பாக்கியஸ்தானம், குழந்தைகளோட ஸ்தானம், மனம் சார்ந்த பகுதி. அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது மனதில் திட்டமிட்டு ஒரு காரியத்தை செயலானுச்சுன்னா அந்த காரியம் சதஞ்சு போயிடும், மனசில் நிம்மதியே இருக்காது. இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி அந்த காதல் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். 5ஆம் இடம் தான் மனம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுனால பெற்றவங்களுக்கு தாய்க்கும் தகப்பனுக்கும் கெட்ட பேர் தானாக தேடி வந்திருக்கும். அதே மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் தகப்பனோட ஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தகப்பனாருக்கு தொழிலில் முடக்கம், உடல் சார்ந்த பிரச்சனை, கொடுக்கல் வாங்க அத்தனை சிறப்பு இல்லாமல் தான் தகப்பனாரை பொறுத்தவரை கடந்த ஒரு வருடமாக சங்கடத்தை வலிவேதனையை உணர்ந்திருப்பார்.
சனி தன்னுடைய 10வது பார்வையினால் தாம்பத்திய ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்தை பார்த்த காரணத்தினால 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போகிறதுக்காக சில பேர்த்திட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, வேலை இங்கே ஒரு வேலையை சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு வேலை செய்கிறது, எல்லாத்துக்கும் மேலே உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருஷமாக வெளிநாட்டு போகிறதுக்கான முயற்சி தள்ளி தள்ளி போயிட்டுருக்கிறது. இப்படி பல சங்கடத்தை தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. 12ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது இயல்பாக இருக்கக்கூடிய குதூகலமாக இருக்கக்கூடிய குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் அந்நிய மனிதர்களால் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லா சங்கடம், பிரச்சனை, குழந்தைகளுடைய கல்விக்காகவோ வேலை நிமித்தமாகவோ கணவனோ மனைவியோ சில காலம் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்த சர்வ நாசத்தை ஏற்படுத்துவார். அப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு தனுசு ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், இளைய சௌரஸ்தானத்தில் இருந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக இருந்து இயல்பாக இருக்கும்போது கெடுக்கிறாருன்னா வக்கரமாகும் பொழுது இயல்புக்கு மாற நல்ல பலனை கொடுப்பார். முயற்சி ஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கும் பொழுது தொட்ட காரியம் அத்தனையும் சிறப்பாக முடியக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அது அத்தனை தீர்ந்து சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய காலமாக தான் இந்த 140 நாட்களுக்கு இருக்க போகுது. அப்போ 3ஆம் இடம் முயற்சி, தைரியம், முன்னேற்ற ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது நீண்ட நெடிய நாட்களாக எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு அந்த காரியம் தள்ளி தள்ளி போய் வீடு கட்டுறீங்க, பாதியில் நிற்கிது, உங்கள் வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்க முடியாமல் இருக்கிறீங்க, இப்படி பல சங்கடத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட வக்கரச்சனி நடக்கக்கூடியது 140 நாட்களுக்கு எல்லா காரியம் சிறப்பாக நடக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால கண்டிப்பாக வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையில் 5ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் இடம்ங்கிறது குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், ஒழுக்க ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். அப்போ புத்திரபாக்கிய ஸ்தானத்தை சனி வக்கரமாகாமல் பார்க்கும்போது கெடுக்கிறாருன்னா வக்கரமாகி பார்க்கும் பொழுது இயல்புக்கு மாறா குழந்தைகள்னால் நற்பெயர் புகழ் கண்டிப்பாக பெற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. பூர்வீக சொத்துனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வில்லங்கம் இது மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த 140 நாட்களுக்குள்ளே உட்கார்ந்து பேசி சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. சனியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் மன மகிழ்ச்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் மனசுக்கு பிடிச்ச நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலமாக இருக்கிறனால இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் நடக்கக்கூடிய காலமாக இந்த 140 நாட்களுக்குள்ள முன் முயற்சி எடுத்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் முடிச்சு வச்சு பிற்பகுதியில் திருமணம் நடக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் இடம் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கிறனால பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் சுப காரியங்கள் மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்று எடுத்து வைக்கலாம். ஏதோ ரூபத்தில் இந்த வக்கரச்சனி மூலயமா உங்கள் வாழ்க்கையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி கண்டிப்பாக குழந்தைகள்னாலே குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னோட 7ஆம் பார்வையினால் தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்குறார். 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது கடந்த ஒரு வருடமாக சனி இயல்பாக இருக்கும் பொழுது அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்களோட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம் இது மாதிரி விஷயத்தில் பணத்தை தொலைக்கிறது, வெளிநாடு போகிறதுக்காக பணத்தை கட்டி ஏமாறுறது, அரசு வேலை வாங்கி தரேன்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்ககிட்ட பணத்தை கட்டி ஏமாறுறது, இப்படி பல சங்கடத்தை தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போது சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும்போது கெடுக்கிறாருன்னா இயல்புக்கு மாறாக சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது நல்ல பலனே கொடுப்பார். அப்போ 9ஆம் இடம் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகஸ்தானமாக இருந்தால் தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு சங்கடத்தையும் வலி வேதனையும் தகப்பனார் அனுபவிச்சுட்டு இருந்தார்னா மீண்டும் தொழிலில் ஜெயிக்க போகிறார். தகப்பனார் பூர்வீக சொத்தில் தேவையில்லா வில்லங்கம் ஏற்பட்டு ரொம்ப கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் 140 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்வு எட்டப்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. 9ஆம் இடம் பாக்கியஸ்தான அதிர்ஷ்டஸ்தானமாக இருக்கிறனால உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு போகக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், நல்ல காரியங்கள், பொது காரியங்கள், இது மாதிரி விஷயம் செய்கிறதுக்காக நிதி உதவி கொடுக்கறது, நம்மளே முன்னாடி நின்று நல்ல காரியங்கள் செய்கிறது, இப்படி நல்ல விஷயத்தெல்லாம் பண்ண போகிறீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தை வக்கர கதியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியன் விட்டு பூமி விட்டு ரொம்ப தூரம் விலகி சனி போகிறதுனால சனியுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்காதனால சனியை பொறுத்த வரைக்கும் சர்வ சுதந்திரமாக ஏதாச்சதிகாரமாக செயல்படும் போது உங்களை பொறுத்த வரைக்கும் கெடுக்க மாட்டார். தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்குன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவீங்க. சனி 3ஆம் இடத்துலேருந்து தன்னோட 10ஆம் பார்வையினால தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம், தாம்பத்தியம், விரயஸ்தானம். சனி இயல்பாக இருக்கும் பொழுது வெளிநாடு போகிறத தடுத்திருப்பார், வீண் விரைய செலவு கொடுத்துருப்பார், தாம்பத்திய வாழ்க்கையில் தடை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். ஆனால் சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த 140 நாட்களுக்குள்ளே உட்கார்ந்து பேசுனீங்கன்னா மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழுவீங்க. அதேமாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகிறதுக்கான முன் முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா பிற்பகுதியிலோட கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாக இருக்காதிங்க, கவனமாக சிரத்தை எடுத்து படிங்க. காரணம் என்னென்னா படிப்பு ஸ்தானம் 4ஆம் இடம், அதற்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கிறனால விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு படிப்பில் மதிப்பெண் குறையக்கூடிய காலமாக இந்த 140 நாட்களுக்கு இருக்கிறனால கொஞ்சம் சிரத்தை எடுத்து படிச்சிங்கன்னா மட்டும்தான் மீண்டு வர முடியும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதேமாதிரி விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஏமாற்றம் அடையக்கூடிய காலமாக இருக்கிறனால அதிகமாக முயற்சி எடுங்க. இந்த 4 மாதத்துக்கு பிறகு தான் ஜெயிக்க முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் 140 நாட்களுக்கு உங்களோட முயற்சிகள் அத்தனையும் தோல்வியில் முடியக்கூடிய காலமாக இருந்தாலும் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக பிற்பகுதியில் ஜெயிச்சே தீருவீங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாறாக நல்ல பலனே கொடுப்பாருங்கிற அமைப்பு இருக்கிறனால தொட்ட காரியத்தை ஜெயிக்க போகிறீங்க. விடாமுயற்சின வாழ்க்கையில் சாதிக்க போகிறீங்க. தைரியத்தோட ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியத்தை சீரும் சிறப்புமாக முடிக்க போகிறீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் நற்பெயர் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒழுக்கத்தோடு வளர்க்க போகிறீங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறனால பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகங்கிற பேரில் தகப்பனாருக்கு பட்டம், பதவி உயர்வுலாம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு உயர்ந்த மனிதருடைய நட்பு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. சனி 12ஆம் இடத்தை, அதாவது தன்னுடைய 10ஆம் பார்வையினால் பார்க்கறதுனால சனி பார்க்கக்கூடிய இடத்த வக்கரகதியில் பார்க்கும் பொழுது மிக மென்மையான நல்ல பலனே கொடுப்பாருங்கிற அமைப்பு இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவ போகுது. நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்க போகுது. வெளிநாடு வெளிமாநிலம் போக போகிறீங்க. மொத்தத்தில் வக்கரச்சனையை பொறுத்த வரைக்கும் மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப கெடுபடியான காலமாக, பொருளாதார முன்னேற்றம் தடப்படக்கூடிய காலமாக இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழிலான சணல், கயிறு, பாக்கு மட்டை இது மாதிரி தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்காது. சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழிலான டாஸ்மாக் கடை இடத்து நடத்திட்டு இருக்கிறீங்க, இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு வருமானம் வராது, சங்கடங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி டையிங், ப்ளீச்சிங், அயனிங், துணி, நூல், பஞ்சு இது மாதிரி தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்காது. 6ஆம் இடத்துல குரு இருந்தாலும் கூட கடனை வளர்த்துவாரே தவிர மிகப்பெரிய அளவு லாபங்கிறது இந்த மாதிரி தொழிலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இதே இந்த மாதிரி தொழிலுக்காக லோன் கேட்குறீங்கன்னா லோன் கிடைச்சிரும். ஆனால் தொழில் மூலியமாக ஆதாயமாக பெரிய லாபமாக கண்டிப்பாக கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால 4 மாத காலத்திற்கு கண்டிப்பாக விவசாயத்தில் லாபம் பெரிய அளவில் கிடைக்காது. கால்நடைகள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கலாம். அதனால தான் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய காலம் சொல்லியிருக்கேன். விவசாயத்தில் பயிர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்காது, கால்நடைகள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். அதனால் இந்த 4 மாத காலத்திற்கு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் துணி, நூல், ஜவுளி சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா பெரிய அளவு லாபம் கிடைக்காது. அதே நேரத்தில் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையான சினிமா, கலை, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சாதிக்கக்கூடிய காலமாக, வருமானம் ஈட்டக்கூடிய காலமாக இருக்க போகுது. 12ஆம் இடம் தான் தாம்பத்திய ஸ்தானம், விரயஸ்தானம். அந்த இடத்த சனி மட்டும் வக்கரமாக இருந்து பார்க்கல, குருவும் குரு வலயத்திலிருந்து சுபரோட வீட்டிலிருந்து பார்க்கறதுனால பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லாத்துக்கும் மேலே நகை ஆபரணம் எடுத்து வைக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 140 நாட்களுக்கு வக்கரச்சனி நடக்கும் பொழுது சனி தன்னோட பலத்தை இழக்கிறதுனால, வக்கரகதியில் இருக்கிறதுனால மிக மென்மையான சிறப்பான பலனை மட்டுமே தனுசு ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கொடுக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம்.
நம்முடைய brammajothidam Tamil சேனலுக்கு 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருக்கிற வரைக்கும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக பதிவிட்டுகிட்டே இருப்போம். அதே நேரத்தில் 20,000 கமெண்ட்டுக்கு மேலே பதில் கொடுக்க முடியாமல் இருக்குது. அந்த கமெண்ட்டுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 200 300 கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க முடியல. லைவ் ப்ரோக்ராம் மூலயமா நேரடியாகவே அந்த கமெண்ட்டுக்கெலாம் பதில் கொடுத்துடலாமான்னு நினச்சிட்ருக்கோம். லைவ் போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கிறனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் லைவ் ப்ரோக்ராம் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதும், வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமா, 2 நாள் பண்ணலாமா, இல்லை 3 நாள் பண்ணலாமா அப்படின்னு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கமெண்ட் மூலிமா டைப் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கேள்விக்கு 20 நிமிஷம் ஆயிடுது. இதே லைவ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது அதே கமெண்ட்டுக்கு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் பதில் சொல்லிடலாம் நாங்கள் நம்புகிறோம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் கமெண்ட் மூலிமா தெரிவித்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த நல்ல லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த brammajothidam Tamil சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்பாக பதிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.